Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான tutti frutti cookies recipe தான் பார்க்க போகிறோம். இதை கராச்சி பிஸ்கட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம Bakeryல கிடைக்கிற அதே டேஸ்ட்டை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசிபிக்கு சப்ஸ்டியூஷன் என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஹெல்தியர் வெர்ஷனாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை லைக் பண்ணி உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் தான் நான் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்காக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். Ingredients மேலே லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ ஒரு பவுலில் நான் 50 gms அளவுக்கு சால்டட் Butter நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து பண்ணலாம். நெய்யுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அதாவது மெல்டட் கீயாக இருக்கக்கூடாது. ஸோ இது கூட நான் Powder Sugar பார்த்தீங்கன்னா 50 gms சேர்த்துக்க போகிறேன், ஒரு 1/2 cup அளவுக்கு. அது 1/2 கப்பில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அதிகமாக ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம் இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷனுக்காக. ஸோ இப்போ இது ரெண்டையுமே நல்லா பீட்டரை வச்சு நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் விஸ்கர் வச்சு கூட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நம்ம Butter கூட இந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்கணும். ஸோ இப்போ இது கூட ஒரு முக்கியமான Ingredients நான் சேர்த்துக்க போகிறேன். அது வந்து பைனாப்பிள் எசன்ஸ் தான். இந்த குக்கீஸ்க்கு ஒரு சூப்பர்பான டேஸ்ட் கொடுக்கறது. ஸோ கண்டிப்பாக Bakeryஸ்ல இதே மாதிரி எசன்ஸ் ஆட் பண்ணி தான் பண்ணுவாங்க. இது கூடவே நான் வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்க போகிறேன். பைனாப்பிள் எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்ஸ்டு ஃப்ரூட் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் எசன்ஸும் கொஞ்சமாக சேர்த்துப்பாங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கொஞ்சமாக கார்டமம் Powder கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு வேரியேஷன்ஸ் தான், உங்களுக்கு பிடிச்சா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நாம் வந்து ட்ரை Ingredients எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் Maida பார்த்தீங்கன்னா 60 gms அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன், 1/2 cup அளவுக்கு. அகைன் நீங்கள் Maida வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 gms அளவுக்கு, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Custard Powder சேர்த்துக்க போகிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு Baking Powder, ஒரே ஒரு சிட்டிகை பார்த்தீங்கன்னா Baking Soda சேர்த்துக்க போகிறேன். அதாவது 1/8 டீஸ்பூன், 1/4ல் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 1/8. ஸோ அதை நம்ம ஆட் பண்ணி நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை Ingredients எல்லாமே சலிச்சு தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நல்லா ஜென்டில் நம்ம ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் இதில் பால் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம சேர்த்துருக்கிற பட்டரே நல்லா நம்ம மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ இதில் நம்ம tutti frutti ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 cup அளவுக்கு, ஒரு 35 to 40 gms அளவுக்கு வரும். ஸோ உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூடவே கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். அது கூடவே ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பப்படி எது வேணால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் மெயின் பார்த்தீங்கன்னா tutti frutti தான் நம்ம இதில் ஆட் பண்ணணும். இப்போ இதையுமே நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். குக்கி டோ எப்பவுமே ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் மட்டும்தான் கொடுக்கணும். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா அசம்பிள் பண்ணுற மாதிரி. சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம நீட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோன்னா நம்ம குக்கீஸ் எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஆகிடும் பேக் ஆகி வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த ஸ்டெப் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த டோ வந்து உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் பால் தெளித்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரொம்ப லூஸாக இருக்குது, ரொம்ப பால் அதிகமாயிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் Maida ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கூட நீங்கள் இதே மாதிரி டோ ஃபார்முக்கு கொண்டு வந்துக்கலாம். பட் நீங்கள் டோ வந்து ரொம்ப ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு பீஸ் நம்ம எடுத்து நம்ம ரோல் பண்ணி கொடுத்துக்கலாம். நமக்கு தேவையான ஷேப்க்கு நம்ம கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஸ்கொயர் ஷேப் மாதிரி கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஸ்கொயராக நான் மாற்றிட்டேன். ஸோ உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். பட் அதுவுமே நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுக்கும்போது எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட்டில் உங்களுக்கு சைஸும் வெயிட்டுமே உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி எடுத்து இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பேக்கிங் ட்ரேல Butter பேப்பர் பிளேஸ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே நான் ரெடி பண்ண இந்த குக்கீஸ் எல்லாமே இந்த ட்ரேல நான் பிளேஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம எடுத்த Ingredients படி பார்த்தீங்கன்னா நமக்கு 14 குக்கீஸ் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இது வந்து குக்கி கட்டர் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி ஒரு ஷேப் மாதிரி கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட் வந்து ரவுண்ட் ஷேப் கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்கொயரை நான் மாற்றிட்டேன். இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட்டட் அவனில் நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். டெம்பரேச்சர் 160ல் செட் பண்ணியிருந்தேன். ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோடுமே ஆன் பண்ணி தான் நான் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம குக்கீஸ் நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஸோ குக்கீஸ் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்ம நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம பின்னாடி சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் ஆகும்போது ஒரு கலர் சேஞ்சில் கிடைக்கும். ஸோ இதுதான் நம்ம வந்து குக்கீஸ் பேக் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துடலாம் வெளியில. ஸோ அதிக நேரம் நீங்கள் பேக் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆயிடும். ஸோ நீங்கள் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் குக்கீஸ். கொஞ்சம் நேரம் கூல் டவுன் பண்ணதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு நம்ம அதிக நேரம் பேக் பண்ணோம்னா ரொம்ப ஹார்ட் ஆயிரும் பேக் ஆனதுக்கப்புறம். ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம குக்கீஸ் நல்லா கூல் டவுன் ஆயிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை எடுத்து காட்டுறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நம்ம Bakery சாப்பிட்ற அதே டேஸ்ட் தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுத்த சப்ஸ்டியூஷன், அதாவது ஜாகரி Powder, கோதுமை மாவு, கீ எல்லாம் சேர்த்து பண்ணும்போது கண்டிப்பாக டேஸ்ட் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ ஹெல்த்தியர் வெர்ஷன் அப்படின்னாலும் அதே மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இந்த குக்கீஸோட வெயிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 185 gms அளவுக்கு இருந்தது. சாரி, வீடியோ டெலிட் ஆயிருச்சு பை மிஸ்டேக். ஸோ ஆட் பண்ண முடியல. ஸோ இது ஸ்டோரிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும். அதுவும் நல்லா ஆறுறதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும், இல்லைன்னா சாகி ஆயிடும். ஸோ இதே மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு 1 மந்த் வரைக்குமே இதோட செல்ஃப் லைஃப் தாராளமாக இருக்கும். பட் அதுக்குள்ளே நம்ம காலி பண்ணிடுவோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் ஒரு தடவை பார்த்துடலாம். இப்போ நீங்கள் Bakery இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஸ்ட் அண்ட் ப்ரைஸிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நம்ம ஆட் பண்ணிக்கிற Ingredients எல்லாம் ஒரு செட் கொடுத்துருக்கோம். அதோட காஸ்ட்டுமே டேரெக்டாக நான் ஆட் பண்ணி டோட்டல் பார்த்தீங்கன்னா 97 ருபீஸ் அளவுக்கு வருது. அதாவது நம்ம OTG charges plus labour charges எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் செல்லிங் பர்பஸ்க்காக பண்ணும்போது நீங்கள் ப்ளஸ் உங்களோட பேக்கிங் எல்லாமே ஆட் பண்ணிட்டு டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஆட் பண்ணி நீங்கள் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நீங்கள் 150லேருந்து 170 வரைக்கும் நீங்கள் தாராளமாக செல்லிங் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம ஹைஜீனா வீட்லயே பண்றதுக்கு கண்டிப்பா இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்து தான். பட் அதுக்கு முன்னாடி உங்க ஏரியால ஒருத்தர் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு எல்லாருக்கும் இது வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு பார்த்து நீங்க ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் லைக் பண்ணி வீடியோவை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.